Welcome to TNPSC namadhe channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் அமைப்பு, அதாவது பாலிட்டியில் கேட்கக்கூடிய முக்கியமான கொஷின்ஸ் தான் எடுத்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த டாப்பிக்லேருந்து, அதாவது பஞ்சாயத் ராஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து இந்த கொஷின்ஸ் எல்லாமே வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்துகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள 29 வகையான பணிகளை குறிப்பிடும் சரத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 243 ஜி சரத்து. இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் நடைபெறும் ஆட்சி. அடிக்கடி ரிப்பீட்டடான கொஷின் இது. ஸோ இந்தியாவில் நடைபெறும் ஆட்சி. ஆன்சர் ஆப்ஷன் பி மறைமுக மக்களாட்சி. மூன்றாவது கேள்வி, பொறுத்துக. ஸோ இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4 கொஷின் இம்பார்ட்டண்ட்டானது. ஸோ சமூக மேம்பாட்டு திட்டம் இது வந்து எந்த ஆண்டில் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் நீங்கள் டைம் எடுத்துக்கிட்டு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2314. சமூக மேம்பாட்டு திட்டம் 1952, தேசிய விரிவாக்க திட்டம் 1953, மலைப்பிரதேச மேம்பாட்டு திட்டம் 1960, பழங்குடியின பிரதேச மேம்பாட்டு திட்டம் 1962. ஸோ இது அடிக்கடி நீங்கள் ரிப்பீட்டடாக ஒரு 3 தடவை 4 தடவை சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மனப்பாடமாகிடும். ஸோ இதுக்கு ஷார்ட்கட் எதுவுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்க தேவையில்ல, அடிக்கடி ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேவா? ஸோ நான்காவது கேள்வி, நகர்ப்புற உள்நாட்டு அரசு முறையானது எந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 74வது சட்ட திருத்தம் 1992. ஸோ நகர்ப்புற உள்நாட்டு அரசு முறையானது எந்த சட்டத்தின் மூலம் சட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா 74வது சட்ட திருத்தம் 1992 மூலம் அதாவது நகர்ப்புற உள்நாட்டு அரசு முறை வந்து இணைக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ அடுத்ததா ஐந்தாவது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பில் 12வது அட்டவணை எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் இணைக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பில் 12வது அட்டவணை எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் இணைக்கப்பட்டது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 74வது சட்ட திருத்தம் 1992. ஸோ இது சொன்ன இல்லையா, நகர்ப்புற உள்நாட்டு அரசு முறை. ஸோ இதுதான் வந்து 12வது அட்டவணையாக அவங்க வந்து இணைத்தாங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததா ஆறாவது கேள்வி, அன்னபூர்ணா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இது ஆல்ரெடி கேட்ட கொஷின் இது. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும். அன்னபூர்ணா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி 2000. ஏழாவது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் சி 2, 3, 1, 4. அதிக மகசூல் வகை திட்டங்கள் 1965 கொண்டு வரப்பட்டது. குறைந்த சேவைகள் திட்டம் 1974 போடப்பட்டது. 20 அம்ச திட்டம் ரொம்ப முக்கியமானது 1975. பாலைவன மேம்பாட்டு திட்டம் 1977. எட்டாவது கேள்வி, 1978 கொண்டு வரப்பட்ட ஒருங்கிணைந்த கிராமப்புற மேம்பாட்டு திட்டம் இந்தியா முழுவதும் எந்த ஆண்டு கொண்டு வந்து செயல்படுத்தப்பட்டது? ஸோ 1978 கொண்டு வராங்க. அதை எப்போ வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி 1980. ஒன்பதாவது கேள்வி, கிராமப்புறங்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ரொம்ப முக்கியமான கொஷின். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1982. பத்தாவது கேள்வி, நகராட்சி அமைப்பை பற்றி கூறும் சரத்து எது? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின் பா இது. ஸோ நகராட்சி அமைப்பை பற்றி இதுலேருந்து ஒரு கொஷின் உங்களுக்கு வரும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி 243 Q. 11வது கேள்வி, விதி 124 147 வரையிலான விதிகளில் எந்த துறை சம்பந்தமான உடன்படிக்கைகளை கொண்டுள்ளது? எந்த துறை? ஸோ 124லேருந்து 141 ஆர்டிக்கிள் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து எந்த துறை சம்மந்தப்பட்டு உடன்படிக்கைகளை கொண்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நீதித்துறை. 12வது கேள்வி, அரசியலமைப்பின் எந்த சரத்து உச்ச நீதிமன்றத்துக்கு அனைத்து அதிகாரங்களும் நீதிமன்ற அவமதிப்பிற்கு தண்டனை அளிக்கும் அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது?
அதாவது எந்த சரத்து உச்ச நீதிமன்றத்துக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது, அதாவது நீதிமன்றத்தை அவமதிச்சாங்க அப்படின்னா, அதாவது கூப்பிட்டு அவங்க வந்து அந்த சான்றுகளை எடுத்துகிட்டு வந்து சப்மிட் பண்ணல, அப்படி இல்லைன்னா கூப்பிட்டு வரலை அப்படின்னா என்ன பண்ணலாம், அது வந்து நீதிமன்ற அவமதிப்பாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணலாம், தண்டனை அளிக்கலாம் அப்படிங்கிற அதிகாரம் எந்த சரத்து சொல்லுது? ஆன்சர் ஆப்ஷன் பி சரத்து 129. 13வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் தவறான கூற்றை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் சி உச்ச நீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெற்ற பின் அரசுக்கு கீழ் உள்ள அதிகாரிகளை எதிர்த்து வாதாடக்கூடாது. ஓகேவா? ஸோ வாதாடலாம் அப்படிங்கிறது தவறானது. என்ன பண்ணக்கூடாது? வாதாடக்கூடாது. ஸோ அடுத்ததா 14வது கேள்வி, எந்த சரத்தின் கீழ் உச்ச நீதிமன்றத்திற்கு தான் எந்த சரத்தின் கீழ் உச்ச நீதிமன்றத்திற்கு தான் வழங்கிய தீர்ப்புகளில் உள்ள தவறுகளை நீக்கவோ அவற்றை சரி செய்யவோ தான் வழங்கிய தீர்ப்புகளை நீதி புனராய்வு செய்ய அதிகாரம் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி சரத்து 137. 15வது கேள்வி, கீழ்கண்ட எந்த சரத்தின் கீழ் பாராளுமன்றம் சட்டத்தின் மூலம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யும் நடைமுறை மற்றும் தவறான நடத்தை, திறமையின்மை பற்றிய ஆதாரங்கள் மற்றும் அதற்கான விசாரணை போன்றவற்றை ஒழுங்குபடுத்தலாம்? ஆன்சர் ஆப்ஷன் டி சரத்து 125 5இன் கீழ். ஓகேவா? சரத்து 125ல 5இன் கீழ் ஒழுங்குபடுத்தலாம். அடுத்ததா இது பார்த்தீங்கன்னா 1988ஆம் ஆண்டு நீதிபதிகள், அதாவது நீதிபதிகளை விசாரணை செய்வதற்கான சட்டத்தை என்ன பண்றாங்க, பாராளுமன்றம் இயற்றுறாங்க. ஓகேவா? ஸோ 1988ல நீதிபதிகளை விசாரணை பண்ணலாம் அப்படிங்கிற சட்டத்தை பாராளுமன்றம் இயற்றுச்சு. அடுத்ததா 16வது கேள்வி, இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதி யார்? ரொம்ப முக்கியமான கேள்விப்பா. இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதி யார்?
Answer option A Hiralal J Kania. So இது பார்த்தீங்கன்னா ஜெகதீஷ் சிங்கஹேர் இருக்கார் இல்லையா? ஸோ இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல் சீக்கிய நீதிபதி, 44வது முதல் சீக்கிய நீதிபதி. 17வது பாருங்க, இந்தியாவில் முதல் பெண் தலைமை நீதிபதி யார்? இந்தியாவின் முதல் பெண் தலைமை நீதிபதி, ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாத்திமா பிவி. இவங்க பார்த்தீங்கன்னா முஸ்லிம் பெண் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா 18வது கேள்வி, இந்தியாவின் தற்போதைய தலைமை நீதிபதி யார்? 2024ல, ஓகேவா? ஸோ கரண்ட்ல தலைமை நீதிபதி யார்? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேள்வி. இது வந்து குரூப் 2ல எதிர்பார்க்கப்படலாம். So answer option C Dhananjaya Yashwant Chandrachud. Dhananjay Y சந்திரசூட்னு சொல்லுவாங்க, ஓகேவா? ஸோ யஷ்வந்துக்கு பதில் ஒய் சந்திரசூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்காதுங்க. தனஞ்சய யஷ்வந்த் சந்திரசூட். 19வது கேள்வி, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கும் என குறிப்பிடும் சரத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் டி 214. ஆர்டிகல் 214 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது, ஓகேவா? ஸோ அடுத்ததா 20வது கேள்வி, ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை அவருடைய அனுமதி இல்லாமலேயே குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம், ஒரு உயர்நீதிமன்றத்திலிருந்து மற்றொன்றுக்கு மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுற சரத்து எது அப்படின்னு கேட்குறாங்க, ஓகேவா? ஸோ ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை அவருடைய அனுமதி இல்லாமலேயே குடியரசுத் தலைவர் ஒரு உயர்நீதிமன்றத்திலிருந்து மற்றொன்றுக்கு மாற்றலாம் என குறிப்பிடும் சரத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் சி சரத்து 222. 21வது கேள்வி, உயர்நீதிமன்ற நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது. ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ வயது, ஆண்டு இதெல்லாம் வந்து ரொம்ப கேட்டுகிட்டே அடிக்கடி கேட்குற கொஷின்ஸ் இதெல்லாம். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 62. இது நீங்கள் நோட் பண்ண வேண்டியது ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்ற நீதிபதியோடைய ஓய்வு பெறும் வயது 62, ஓகேவா? அதுவே உச்ச நீதிமன்ற நீதிபதியினுடைய ஓய்வு பெறும் வயது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா 65 அப்படிங்கிறது தான் கரெக்ட், ஓகேவா? ஸோ உயர்நீதிமன்ற நீதிபதியோட ஓய்வு பெறும் வயது 62, உச்ச நீதிமன்றம் கேட்டாங்கன்னா 65. 22வது கேள்வி, நிர்வாக தீர்ப்பாய சட்டத்தை பாராளுமன்றம் எந்த ஆண்டு இயற்றியது?
ஆன்சர் ஆப்ஷன் பி 1985. நிர்வாக தீர்ப்பாய சட்டத்தை பாராளுமன்றம் எப்போ இயற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1985. 23வது கேள்வி, கீழ்கண்ட எந்த பிரிவு அடிப்படை உரிமைகளுடன் ஒத்திசையாத அல்லது அவ்வுரிமையை ஒடுக்குகின்ற எல்லா சட்டங்களும் ஒத்திசையாத அளவிற்கு செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது? ஆன்சர் ஆப்ஷன் சி பிரிவு 13. ஆர்டிகல் 13 என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் போயிட்டு என்ன பண்றாரு, உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதை ஒடுக்குற மற்ற எல்லா சட்டங்களும் என்ன பண்ணுறாங்க, அது வந்து செல்லுபடி ஆகாது. எது வந்து பெருசுன்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் தான் வந்து எல்லா சட்டங்களை விட பெருசு எதுன்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் தான். ஓகேவா? ஸோ அதற்கு முரணாக ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே வந்து செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக 24வது கேள்வி, எந்த பிரிவின் கீழ் மாநில உயர்நீதிமன்றங்களும் அடிப்படை உரிமைகளை நிலைநாட்ட நீதி பேராணைகளை பிறப்பிக்கும் அதிகாரத்தை பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி பிரிவு 226. ஸோ ஆர்டிகல் 226இன் கீழே என்ன பண்ணலாம், மாநில உயர்நீதிமன்றங்களுமே அடிப்படை உரிமைகளை நிலைநாட்டுறதுக்காக நீதி பேராணைகளை பிறப்பிக்கலாம், அந்த அதிகாரத்தை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த பிரிவு சொல்லுது, 226 சொல்லுது. ஓகேவா? ஸோ அடுத்ததா 25வது கேள்வி, மத்திய மாநில அரசுக்கிடையே அதிகாரங்களை எத்தனை பட்டியல் மூலம் பகிர்ந்தளிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி 3 பட்டியல் மூலம். அவ்வளோதான் கைஸ், 25 கேள்விகள் முடிந்தது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா சேனலில் இருக்க டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you all.